பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆவரேஜ் இன்வெஸ்டர் வந்து முதல் கேள்வி கேட்கறது என்னன்னா, SIPல ஒரு மினிமம் அமௌண்ட் எவ்வளோன்னு. இப்போல்லாம் SIP வந்து 500 ரூபாய்க்கு பண்ணலாம். இன்ஃபேக்ட் செபி வந்து ஹேஸ் ஆல்சோ ப்ரப்போஸ்ட் ஒரு மைக்ரோ SIPன்னு ஒரு கான்செப்ட். 100 ரூபாய், 250 ரூபாய்க்குலாம் வரப்போகிறது அந்த கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு மினிமம் டிக்கெட் சைஸ்னா பீப்புள் கேட்கறது என்னன்னா, எவ்வளோல ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ 500 ரூபான்னா 500 ரூபாயில் ஆரம்பிப்பாங்க. இதில் வந்து பெனிஃபிட் இருக்கு. என்னன்னா, ஒரு ஸ்மால் அமௌண்ட்ல ஆரம்பிக்கிறோம், அது வந்து சரியா ஆகலைனாலும் எனக்கு பாதிப்பு பெருசாக இருக்காதுன்னு ஒரு நினைப்பில் பண்ணுறாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய பாதிப்பு என்னை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்கும்னா, உங்களால் வந்து ஒரு 10,000 ரூபாய் போட முடியும். ஆனால் நீங்கள் 500 ரூபாயில் ஆரம்பிக்கிறீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு உங்களால் வந்து ஒரு பல கோடி ரூபாய் இப்போ இது கார்பஸ் கிரியேட் பண்ணுற இடத்துல நீங்கள் ஆஃப்டர் ஆல் ஒரு சாதாரண பல லட்சம் ரூபாய் கார்பஸ் தான் கிரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது ஒரு பெரிய பாதிப்பு. இந்த லாங் டேர்ம் நம்ம எவ்வளோ போடுறோமோ அதில் தான் முதலீடுல வந்து ரிட்டர்ன்ஸ் வருமே தவிர வேற வேற புதுசாக வரப்போகிறது இல்லை. அதனால மினிமம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. மேபி ஒரு ஷார்ட் டியூரேஷன், ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நமக்கு கான்ஃபிடென்ஸ் வர வரைக்கும் அந்த அமௌண்ட்ல பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆப்டிமமாக பண்ணாதான் நம்மளோட கோல்ஸை ரீச் பண்ண முடியும், நமக்கான ஒரு பெரிய அமௌண்ட்டு தொகை சேர்க்க முடியும். இந்த மாதிரி SIPயில் எஸ்பெஷலி ஜென்ரலாக மார்க்கெட் வாலட்டைலாக ஆகும்போது இன்வெஸ்டர்ஸ் வந்து டிப்பிக்கலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை SIPயை ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இல்லை பாஸ் பண்ணிடுவாங்க. இதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பல சின்ன நட்ஜுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. நட்ஜுன்னா ஒரு சின்ன ஒரு புஷ் கொடுக்கறது. எப்படி இன்வெஸ்டரை வந்து கொஞ்சம் ஒரு அலர்ட் பண்ணுறது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணோன்றதுக்கு பார்த்தீங்கன்னா 2-3 விஷயம். ஒன்று வந்து SIP market குறையும் போது அந்த யூனிட்ஸ் ஜாஸ்தி வரதை வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் குறைவாக இருக்கிற டைமில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டருக்கு வந்து நார்மல் டைமோட ஜாஸ்தி யூனிட்ஸ் வாங்குறாங்க. ஸோ அந்த டைமை வந்து அந்த ஜாஸ்தி யூனிட்ஸ் வருது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய SIPயில் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக இவ்வளோ யூனிட்ஸ் வந்திருக்குன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்னா அது வந்து ஒரு பாசிட்டிவ். அதே நெகட்டிவ் நியூஸை பாசிட்டிவாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது வந்து எப்போவுமே அவங்க வந்து பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டேர்முக்கு பண்ணுறாங்க, not short term. So இந்த SIP உடைய what you call lower value வந்து இன்னைக்கு இருக்கே தவிர அடுத்த 5 வருஷம் இல்லை 10 வருஷம் கழிச்சு இதே வேல்யூ வந்து நல்லா ப்ராஃபிட் ஆகுன்ற ஒரு நட்ஜு கொடுத்தோம்னா அது ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் எல்லா சுச்சுவேஷனுக்குமே there is a negative and a positive. அந்த நெகட்டிவே பார்க்காத ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டை வந்து நம்ம ஹைலைட் பண்ணோம்னா இன்வெஸ்டருக்கு அது பெனிஃபிஷியலாக போகும்னு நான் நம்புகிறேன். ஸோ பெரும்பாலும் SIP வந்து எல்லாருமே வந்து லாங் டேர்முக்கு தான் ஆரம்பிக்கிறாங்க. கேட்கும்போது வந்து நான் 5 வருஷத்துக்கு பண்ணுவேன் SIP, இல்லை 10 வருஷத்துக்கு பண்ணுவேன் தான் ஆரம்பிக்கிறாங்க.
ஆனால் நடுவில் எங்கேயோ வந்து திசை மாறி போய் நிறுத்திடுறாங்க, இல்லை ரெடீம் பண்ணுறாங்க. இது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும் அந்த மார்க்கெட்டில் வந்து அவங்களுக்கு இன்னும் ஒரு பெருசாக கான்ஃபிடென்ஸ் வரதில்லை. அண்ட் இந்த மாதிரி ஒரு வாலட்டைல் டைம் அப்படி அந்த போட்ட வேல்யூ சப்போஸ் ஒரு வருஷமாக போட்டுன்னு இருக்காங்க. ஒரு let's say ஒரு 10,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க, 1,20,000 ரூபாய் போட்டிருக்காங்க. அன்னி the value as on that day வந்து let us சே அதே 1,20,000 ரூபாய் இருக்கு, இல்லை அதோட கொஞ்சம் கம்மியாக வேற இருக்குன்னா மக்கள் பயந்துடுறாங்க. ஏன்னா இது வந்து கண்டினியூ ஆகி எனக்கு எல்லா பணமும் போயிடுமோன்னு ஒரு பயத்தில் வந்து விட்ரா பண்ணுறாங்க. இதுக்கு அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம்னா, அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறதுக்கு இந்த பாஸ்ட் 20 இயர்ஸ் 30 இயர்ஸ் இதே மாதிரி நடந்த பீரியட்லலாம் இன்வெஸ்ட் பண்ண ஒரு இன்வெஸ்டருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்து காமிச்சிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டவுன் டைம்ல இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே பிற்காலத்தில் பயங்கரமாக ரிட்டர்ன் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த இன்வெஸ்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா they will also benefit from future. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை சார்ந்த வரைக்கும் இந்த வாலட்டிலிட்டின்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட். சமையலை நம்ம எப்படி உப்பு சேர்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்டிங்கில் வந்து mutual fund investing, especially SIP இன்வெஸ்டிங்கில் இந்த வாலட்டிலிட்டின்றது ஒரு உப்பு மாதிரி. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியன்ட். அது நமக்கு ரொம்ப சாதகமாக வரும். ஆனால் பெரும்பாலும் நம்ம வந்து அதை பார்த்து பயப்படுறோம். இது பயம் தேவையில்லை. இது வந்து லாங் டேர்மில் it will give you a good return. So பெரும்பாலும் வந்து நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் வந்து ரவுண்டு நம்பர்ஸை தான் சார்ந்து பண்ணுறோம். ஸோ எல்லாருமே வந்து 500 ரூபா, 1000 ரூபா இல்லை மல்டிபிள்ஸ் ஆஃப் 500 ருபீஸ் தான் பண்ணுறோம். அப்படின்றது தேவையில்லை. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் வேல்யூஸில் பண்ணலாம், டிஃப்ரெண்ட் அமௌண்ட்ஸில் பண்ணலாம். அதனால் வந்து இவ்வளோ இருந்தால் தான் எனக்கு வந்து 10,000 ரூபாய் இருந்தால் தான் நான் பண்ணுவேன், 8,000 ரூபாய் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் கிடையாது. எவ்வளோ வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது முடியுமோ, சாத்தியமோ அண்ட் ரெகுலராக பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டுக்கு பண்ணலாம். ஏன்னா எல்லாமே டிஜிட்டல் தான். ஸோ உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்டில் வரப்போகிறது, அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இது பண்ண போகிறது. ஸோ ரவுண்ட் நம்பர்ஸ் தான் பண்ணணுன்ற அவசியம் இல்லை உங்களுக்கு. ஸோ இந்த மென்டல் அக்கவுண்டிங்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த மென்டல் அக்கவுண்டிங்கிறது என்னன்னா, நம்ம மைண்டை பார்த்தீங்கன்னா மைண்டில் வந்து அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும், ஒரு ரூம் ரூமாக இருக்கும். ஒரு ரூம் is for ஒரு ஐட்டம், இன்னொரு ரூம் is for இன்ன ஐட்டம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் இன்வெஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். அதில் தான் நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அந்த ரூமில். ஒரு ட்ராவலுக்கு ஒரு ரூம் இருக்குது, பசங்க படிப்புக்கு ஒரு தனி ரூம் இருக்குது. அந்த மாதிரி கோல்ஸ்க்கு எல்லாத்துக்கும் தனித்தனி ரூம் தான் நம்ம மைண்டில் இருக்குது. கால்ட் மென்டல் அக்கவுண்டிங்னு பேர். இப்போ இதில் என்ன இது பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு வந்து ஒரு பீரியட்ல வந்து நான் எல்லாத்துக்கும் SIP பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ரிட்டையர்மெண்ட், என்னோட பிற்காலத்தில் ரிட்டையர்மெண்ட்டுக்காக நான் ஒரு SIP பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய மகளின் படிப்புக்காக ஒரு SIP பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, நாளைக்கு வந்து எனக்கு ஒரு பற்றாக்குறை, ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்தில் என்னால் எல்லாம் பண்ண முடியல அப்படின்ற ஒரு நேரம்னா, நான் வந்து என்னுடைய மகளின் படிப்புக்கு நான் ப்ரையாரிட்டி கொடுத்து என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டை நிறுத்திட்டு மகளுக்கு படிப்புக்கு வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவேன். So that is important அப்படின்றது. ஸோ இந்த மென்டல் அக்கவுண்டிங்கிறது என்ன பண்ணும்னா, it prioritises மணி, எப்படி நான் போட போறேன்றது, எந்தெந்த கோலுக்கு போட போறேன்னு. It's also advantage. ஏன்னா என்னவா இருந்தாலும் நான் சாப்பாடு கூட கொஞ்சம் குறைச்சிப்பேன். ஏன்னா என்னுடைய பசங்க படிப்புக்கு I will dedicate more resources. அதுதான் மென்டல் அக்கவுண்டிங்கிறது. It is actually a good thing. இது வந்து சம் நேச்சுரல் பயஸ் இருக்கு. பட் ஆனாலும் என்னுடைய அபிப்பிராயத்தில் it's a good thing to have, especially இந்த கோல் ஓரியன்ட் இன்வெஸ்டிங். இந்த கோலுக்காக சேர்ந்து ஒரு SIP பண்ணுறதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அஸ் வெல். பல விதமான ஃபண்ட்ஸ் இருக்கு. ஒரு டைவர்சிஃபைட் ஃபண்ட் இருக்கு, லார்ஜ் கேப் ஃபண்ட் இருக்கு, மிட் கேப் ஃபண்ட் இருக்கு, ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்கு, அண்ட் தீமேட்டிக் ஃபண்ட்ஸ் இருக்கு. இந்த ஃபண்ட்ஸ்லலாம் SIP பண்ணும்போதோ இன்வெஸ்ட் பண்ணும்போதோ இன்வெஸ்டருடைய ரிட்டர்ன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து 12-15% வந்தால் கூட அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாட்டார். ஏன்னா அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஸ்மால் கேப்னாலே ஒரு 20-25% கொடுக்கணும். ஸோ 10-15% வந்ததுன்னா அது வேஸ்ட்டு அப்படின்னு அவர் நினைக்கிறக்கூடிய ஒரு இது இருக்கும். வேற ஒரு பேங்க் ஆர்டியில் அவர் அதே மாதிரி SIP மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அதில் 8% தான் வரும். பட் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார் அவர். ஸோ இது என்ன, இதனால என்ன ஆகும்னா, அவர் வந்து பேங்க் ஆர்டியில் கொஞ்சம் குறிப்பிட்ட தொகை வச்சிருப்பாரு. இன்ஃபேக்ட் அதை ஜாஸ்தி கூட பண்ணுவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் is that அதில் 8% தான் வரும்னு அவரோட மைண்டில் செட் பண்ணிட்டாரு. இதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதை வந்து நீங்கள் கோல் ஓரியன்டாக போய் பண்ணீங்கன்னா அது ஒரு பெட்டராக இருக்கும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளுடைய எஸ்ஐபின்னு ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் இல்லை 15 வருஷம் பார்த்தீங்கன்னா, வருஷா வருஷம் முதல் வருஷம் ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி பணத்தை செட் அசைட் பண்ணியிருக்க மாட்டோம், இதுக்காக ஒரு சேவிங் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ கொஞ்சம் ஒரு இனிஷியல் டிஃபிகல்ட்டி இருக்கும். பட் ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் we are used to it. நம்மளுடைய பொருளாதாரத்தில் வியோட பிளான்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தனியாக போகும் மாதம் மாதம் அப்படின்றத பிளான் பண்ணியிருப்போம். ஆனாலும் வருஷா வருஷம் நம்ம வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பண்ணிட்டு இருக்கோம்னா அதில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு 5லேருந்து 7% வர தேர் அபவுட்ஸ். ஏன் இந்த இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஊரில் இன்ஃப்ளேஷன் ஒரு ஆஸ்பெக்ட் இருக்குது. அதனால 5% விலைவாசிலாம் ஏறுறது. அதனால ஒரு 5% கொடுத்தாதான் போன வருஷத்துக்கு நிகராக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் கொடுக்குறாங்க.
நம்ம இந்த ஒரு 5% இன்க்ரிமெண்ட்டை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த 5% இன்க்ரிமெண்ட்டை வந்து ஃபுல்லாகவே இல்லை பார்ட் ஆஃப் it வந்து எஸ்ஐபியில் போடணும். Which means நான் ஒரு 1000 ரூபாய் SIP போன வருஷம் பண்ணேன்னா இந்த வருஷம் 1100 ரூபாய் இல்லை 1200 ரூபாய் பண்ணணும். அடுத்த வருஷம் 1400 ரூபாய் ஆக்கணும் அதை. ஏன்னா எனக்கு இன்க்ரிமெண்ட் ஜாஸ்தி வர வர என்னோட எஸ்ஐபியும் சேர்ந்து வளரணுன்றது தான். ஒரு இன்வெஸ்டர் வந்து அதே 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் 10 வருஷத்துக்கு பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு 10% வருஷா வருஷம் அந்த SIP அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ணி பண்ணாங்கன்னா அந்த வித்தியாசம் போய் 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60% இந்த இன்க்ரீஸ் பண்ணி பண்ணுறாரு, அவரோட கார்பஸ் வந்து 60% ஜாஸ்தி இருக்கும் at the end of 10 years. So இது ஒன்று பண்ணி தான் ஆகணும் இன்வெஸ்டர்ஸ். ஏன்னா அது ஒரு வெரி பவர்ஃபுல் வே. ஏன்னா நம்மக்கிட்ட பணமும் இருக்குது. ஏன்னா வருஷா வருஷம் இன்க்ரிமெண்ட் பண்ணுறதுனால அந்த இது இருக்குது. இதில் இதுக்கு வந்து என்ன தடை வரலான்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நம்ம சம்பளம் உயர உயர நம்மளுடைய எக்ஸ்பென்சஸையும் அதுக்கு மேலே பண்ணோம்னா இதுக்கு ஒரு பெரிய சேவிங்ஸ் இருக்காது. ஸோ அந்த எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணி ஆஸ் இன்கம் க்ரோஸ் அதுலேருந்து வர அமௌண்ட்டை கொஞ்சம் டைவர்ட் பண்ணி சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா இந்த டாப் அப்னு ஒன்றாங்க வருஷா வருஷம் SIP மேலே ஒரு டாப் அப் பண்ணி அதை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வந்து கார்பஸ் கொஞ்சம் பெரிய லெவலில் கிரியேட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் தான் பெரும்பாலும் வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் ஒரு இன்வெஸ்டர் வந்து ஃபேஸ் பண்ணுறது. ஒரு SIP இன்வெஸ்டர் எஸ்பெஷலி பெரும்பாலும் வந்து இந்த இமோஷன்ஸை டீல் பண்ணி ஒரு சைக்காலஜி ஓட டீல் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது. ஹோப் இந்த வீடியோவில் நாங்கள் கவர் பண்ணதில் உங்களுக்கு அந்த கிளாரிஃபிகேஷன் வந்திருக்கும்னு நம்புகிறோம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.